السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وصحابه جند الله، وبعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، ولقد نصركم الله ببدر وأنتم أذلة واتقوا الله لعلكم تشكرون. சங்கைக்குரிய பெரியவர்களே, அன்பு சகோதரர்களே, நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்று ரமதானுல் முபாரக் 17ஆம் நாள் இது. இந்த நாளினுடைய சிறப்பும் தகுதியும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாள் என்பது சத்திய தீனுல் இஸ்லாத்தின் உயிரோட்டமான நாள் இது. இந்த நாளையில் நடந்த அந்த யுத்த களத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் அந்த பத்ர் களத்திலே நடந்த அந்த யுத்தத்தில் சஹாபிகள் மகத்தான வெற்றியை அடைந்தார்கள் என்று சொல்வதை விட மகத்தான வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். அதன் மூலமாகத்தான் இன்று இஸ்லாம் நிலைத்திருக்கிறது. அந்த பத்ர் களத்தில் முஸ்லிம்கள் தோற்று போயிருந்தால் இஸ்லாம் இல்லை என்ற அளவிற்கு செய்திகள் தெளிவாக ஹதீதுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இதற்கு துவக்கமாகவே ஒரு செய்தி நாம் சொல்லிவிடுவோம். பத்ர் ஏன் நடந்தது அந்த யுத்தம் என்பதெல்லாம் நாம் பேசுவதற்கு முன்பாக நாம் பத்ர் சஹாபிகளை பற்றி உயர்வான எண்ணத்தை நம்முடைய இதயத்திலே நாம் கொள்ள வேண்டிய அவசியத்திலும் கடமையிலும் இருக்கிறோம். எல்லா சஹாபிகளை பற்றியும் உயர்வான எண்ணம் இருக்க வேண்டும் என்ற போதிலும் ஷரியத்தில், இஸ்லாமியத்தில் தனியான ஒரு மகத்துவம் பத்ர் சஹாபாக்களுக்கு உண்டு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் நடைபெறக்கூடிய அந்த 17ஆம் பகலிலே நடைபெறுகிறது. அந்த இரவிலே, இந்த இரவு நடைபெறுவதற்கு முன்பாக நடைபெற்ற அந்த வந்த இரவிலே ஒரு பிரார்த்தனையை செய்கிறார்கள். சுஜூதிலே இருந்து கொண்டு அந்த பிரார்த்தனையை திரும்ப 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 தொடர்ந்து செய்கிறார்கள். இந்த படை தோற்றுவிடுமேயானால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, இந்த படை, அதாவது முஸ்லீம்கள் இதிலே தோற்று போய் விடுவார்களேயானால், அல்லாஹ் இடத்துல முறையிடுறாங்க, லம் துஅபத் அபதா, இறைவா நீ இனிமேல் வணங்கப்பட மாட்டாய், வணக்கம் என்பது இந்த வையகத்தில் இருக்கவே இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சொல் ஹதீதுகளில் பரவலாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இஸ்லாமே இல்லாமல் ஆகியிருக்கும். பத்ரு சஹாபாக்களின் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. ஆக இஸ்லாத்தினுடைய தூண்களாக, இஸ்லாத்தினுடைய வேராக, இஸ்லாத்தின் உயிரோட்டமாக இந்த பத்ரு சஹாபாக்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு செய்தி. இன்னொன்று, இந்த பத்ரு சஹாபிகளில் ஒரு சஹாபி ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நபிகள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்வதற்காக, மக்காவை கைப்பற்றுவதற்காக ஒரு ஆயத்தத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அது மறைமுகமாகவே இருக்கிறது. அந்த செய்தி அவர்கள் யாருக்கும் வெளிப்படுத்தவில்லை, ரகசியமாக வைத்திருந்தார்கள். ஏனெனில் ஏன் அதை ரகசியமாக வைத்திருந்தார்கள்? மக்கா என்பது ஒரு புனித நகரம். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனை ஹரமாக, சங்கைக்குரிய ஊராக ஆக்கி வைத்தார்கள். மதீனாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரமாக ஆக்கி வைத்தார்கள். ஆக அந்த ஹரமுக்குள்ளே ரத்தம் சிந்தவிடக்கூடாது, சண்டை நடந்துவிடக்கூடாது, யுத்தம் நடந்துவிடக்கூடாது, இரத்தம் ஓட்டப்பட்டு விடக்கூடாது என்ற உயர்ந்த காரணத்தால் தான் மக்காவிற்கு செல்வதை யாருக்கும் அவர்கள் அறிவிக்கவில்லை. அதை ரகசியமாகவே வைத்திருந்தார்கள். அல்லாவின் உத்தரவு, ரகசியமாகவே அவர்கள் வைத்திருந்தார்கள். இவர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்தால் அங்கே இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள், மக்காவாசிகள் யுத்தத்திற்கு தயாராகி விடுவார்கள். இனி யுத்தம் நடந்தால் புனித மண்ணிலே யுத்தம் நடந்ததாக ஆகிவிடும். வரலாற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித மண்ணிலே போய் ஒரு யுத்தத்தை நடத்தினார்கள் என்றெல்லாம் ஒரு பதிவு ஏற்பட்டுவிடும். அதை அல்லாஹும் விரும்பவில்லை, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பவில்லை. எனவே அவர்கள் இதை ரகசியமாக வைத்திருந்தார்கள்.
தன்னுடைய நெருங்கிய, மிக நெருங்கிய முக்கியமான ஓரிரு சஹாபிகளுக்கு மட்டும் அதை தெரிவித்திருந்தார்கள். வேற யாருக்கு அது தெரியாது. ஏன்னா ஒரு 2 சஹாபிக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேலே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் இதை எப்படியோ தெரிந்து கொண்ட ஒரு சஹாபி என்ன செய்தார்கள்? ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். ஏன்னா இந்த வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் ramadhan இல் நடந்ததுதான், ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு. ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். யாருக்கு எழுதுகிறார்கள் என்றால், மக்காவில் இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் ஒரு சஹாபி. அந்த கடிதத்தை ஒரு பெண்ணிடத்திலே கொடுத்து, ரகசியமாக கொடுத்து, நீ போய் அந்த என்னுடைய குடும்பத்திலே போய் கொடுத்து விடு என்று அந்த கடிதத்தை கொடுத்து அனுப்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் திடீர் பொழுது சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் சையதுனா ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்று நினைக்கிறேன், அவர் சஹாபிகளை 2 பேர் அழைச்சாங்க. அதில் அலிநாயகம் இருக்கிறாங்க. அழைத்து சொன்னார்கள், நீங்கள் இருவரும் வேகமாக குதிரை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். இன்னொரு இடம் பீர் மாவுன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணற்று பகுதி, அந்த பகுதியை நீங்கள் அணுகும் பொழுது ஒரு பெண் சென்று கொண்டிருப்பார். நீங்க அந்த பகுதியில் போகும்போது இன்னென்ன அடையாளம் உடைய ஒரு பொம்பளை போயிட்டு இருப்பா, அவளை நீங்கள் தடுத்து நிறுத்துங்கள். அவளிடத்திலே ஒரு கடிதம் இருக்கிறது, அந்த கடிதத்தை வாங்கி கொண்டு வாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த கடிதத்தை நீங்க வாங்கிட்டு வாங்க என்று சொன்னதும் இந்த 2 சஹாபிகளும் விரைவாக எழுந்து செய்கிறார்கள். பாருங்க, அவங்க போறாங்க கரெக்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன இடத்தை குறிப்பிடுகிறார்களோ அந்த இடத்துல அந்த பொம்பளை போயிட்டு இருக்கிறான். அப்ப இவர்கள் என்ன வேகத்தில் போவார்கள், அந்த பெண்ணினுடைய வேகத்தின் அளவு என்ன, எவ்வளவு வேகத்தில் போனால் எந்த இடத்திலே அந்த பெண்ணை மடக்க முடியும் என்பதையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிஞ்சிருக்கிறாங்க. பெரிய விஷயம். நாம ஒரு ஸ்கட் அனுப்புறோம்னு சொன்னா இந்த ஸ்கட் இவ்வளவு தூரத்துல போகுது, அது இவ்வளவு இத்தனை நிமிடத்தில் அல்லது இத்தனை மணி துளிகளில் செகண்டில் இந்த இடத்தை தாக்கும் என்றெல்லாம் இன்றைக்கு கணக்கெடுக்கிறார்கள். அன்று எந்த விதமான கருவிகளும் இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் நீங்கள் இருவரும் விரைவாக புறப்பட்டு செல்லுங்கள், இந்த இடத்திற்கு செல்லும் பொழுது அந்த பெண்ணை நீங்கள் காண்பீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே சொன்ன மாதிரியே அந்த இடத்துல அந்த 2 சஹாபிகளும் பார்க்கறாங்க. பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த 2 சஹாபிகளும் அந்த பெண்ணை மடக்கி கேட்டார்கள், உன்னிடத்தில் கடிதம் இருக்கிறது, அதைத்தான். அந்த பெண் சொன்னா, என்கிட்ட கடிதம் இல்லை, என்கிட்ட அப்படிலாம் ஒன்றும் கடிதம் இல்லை, கடிதம் இருக்கு தா. அவ சொன்னா, பைய பார்த்தா காட்டினா ஒன்றும் கிடையாது, என்கிட்ட கடிதம்லாம் இல்லை.
அப்போ அலிநாயகம் சொன்னாங்க, எங்களை அனுப்புனது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். உன்னிடத்தில் கடிதம் இருக்கிறது என்று சொன்னார்கள், கடிதம் இருக்கிறது, அவ்வளவுதான். இவ சாதிக்கிறா. இப்போ நாமளும் என்ன செய்வோம், சரி சாதிச்சுட்டாப்பா என்ன செய்ய முடியும் என்று திரும்புவோம். ஆனா உறுதிமிக்க சஹாபிகள் அல்லவா, உன்னிடம் இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அவள் இல்லை என்று உறுதியாக மறுத்த போது அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், கடிதம் இல்லாமல் நாங்கள் திரும்ப மாட்டோம். ஏனெனில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடிதத்தை பெற்றுக்கொண்டு வாருங்கள் என்றுதான் எங்களுக்கு உத்தரவு. அந்த உத்தரவிலிருந்து நாங்கள் நீங்க போவது இல்லை. எனவே உன்னிடம் கடிதம் இருக்கிறது, நீ பிடிவாதமாக இருந்தால் உன்னுடைய ஆடைகளை களைந்து சோதனை போட வேண்டிய நிர்பந்தம் கூட எங்களுக்கு வந்துடும். அதனால நீ யோசிச்சுக்கோ. ஏன்னா கடிதம் இல்லாமல் நாங்கள் போக போறதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளை இடுகிறார்கள் என்றால் அது அல்லாஹ் இடும் கட்டளை. எனவே அதற்கு நாங்கள் மாறு செய்ய மாட்டோம். நீ எச்சரிக்கையாக இருந்து கொள். அதை நாங்கள் விரும்பவில்லை. அவள் என்ன செய்தால், அதற்கு மேல் பயம் வந்து தன்னுடைய கொண்டைக்குள் இருந்து அந்த கடிதத்தை எடுத்து கொடுத்தார். கொண்டைக்குள்ள வச்சிருக்கிறான் கடிதத்தை கூட. கடிதத்தை எடுத்துட்டு வந்துட்டான். கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த கடிதத்தை எழுதியிருப்பது ஒரு சஹாபி. இப்போ அந்த சஹாபி அழைச்சாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் நாயகம் இருக்கிறாங்க, குறிப்பிட்ட இந்த சஹாபிகள் ஒரு நாலஞ்சு சஹாபி. இப்போ ரெண்டு பேர் போனாங்க இல்லையா, இவங்க அந்த சஹாபியும் வந்தாங்க. இது என்ன கடிதம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்கள பதறி போயிட்டாங்க. இந்த கடிதம் எப்படி இங்கே வந்து சேர்ந்தது, எப்படி வந்து சேர்ந்தது? அப்போ சொன்னாங்க, நாயகமே, நான் வந்து தப்பான அர்த்தத்தில் அந்த கடிதம் எழுதலை. நீங்க புறப்பட்டு வர்றதை ரகசியமா நீங்க வச்சிருக்கிறீங்க. ஆனா அதை நான் ஒரு யூகமாக எடுத்துக்கொண்டு நான் அந்த காரியத்தை நான் செய்தேன். என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, நீங்க வரக்கூடிய ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய இந்த செய்தியை குறைஷிகளுக்கு சொல்லணும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. உங்களுடைய ரகசியத்தை நான் வெளிப்படுத்தக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய ரகசியத்தை வெளிப்படுத்துறது ஹராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை ரகசியமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா அந்த ரகசியமா தான் இருக்கணும். இங்க பொதுவா நமக்கும் அதான் ஹுக்கும். நமக்கும் ஒரு மனிதர் ஒரு முக்கியமான ஒரு ரகசியமான செய்தியை சொல்றாரு, அது ரகசியமா வச்சுக்கணும், ரகசியமா தான் வச்சுக்கிடணும். அது வந்து நம்ம மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசியங்கள் மிகவும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அது உலக முடிவு வரையும் அது ஒரு வரலாற்றாக, ஒரு குறிப்பாக, வழியாக அது அமைந்து விடுகிறது. எனவே அருமையானவர்களே, அந்த ரகசியமாக அதை என்ன செஞ்சாங்க, வைக்க சொன்னாங்க. ஆனா இந்த ரகசியத்தை என்ன செஞ்சிட்டாங்க, இந்த சஹாபி உடைச்சிட்டாங்கன்னா, உங்களோட ரகசியத்தை உடைக்கல நாயகமே, என்னுடைய குடும்பத்தார்கள் மக்கால இருக்கிறாங்க, நாம் படையெடுத்து செல்லும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடக்கூடாது என்று என்னுடைய குடும்பத்தாரை மட்டும் நான் வெளியே போகுமாறு குடும்பத்தாருக்கு தான் நான் கடிதம் எழுதினேன். வேற தப்பா நான் என்ன செய்யல, குறைஷி தலைவர்களுக்கோ குறைஷிகளுக்கோ இந்த தகவலை நான் சொல்லல நாயகமே என்று சொன்ன போது உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யார சொல்லலாம், எனக்கு உத்தரவு தாங்க, தனி யா ரசூலல்லாஹ் அல்ரிபு உனுக்க ஹாதல் முனாஃபிக், இந்த முனாஃபிக்கினுடைய தலையை நான் வெட்டி விடுகிறேன், எனக்கு உத்தரவு தாங்க, எப்படி ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தலாம் என்று கோவப்பட்டாங்க. அப்ப சொன்னாங்க, யா உமர், உமர் அப்படி பேசக்கூடாது, நீங்க விட்டுருங்க. அவர் யாரு தெரியுமா? இன்னஹு பத்ரியுன், அவர் ஒரு பத்ரு சஹாபி. பத்ரு சஹாபிகளை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ரொம்ப கவனமா நம்ம கேட்க வேண்டியது. சில விஷயங்கள் இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடிய சில மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை, அது எல்லாருக்கும் உரியதல்ல. சிலருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பத்ரு சஹாபிகளுக்கு எப்படி கொடுத்திருக்கான் பாருங்க. யஅமலு மா ஷிஅ்தும், நீங்கள் விரும்பியதை செய்யலாம். அப்படி இந்த உலகத்திலே அனுமதி கொடுக்கப்பட்டவர்கள் பத்ர் சஹாபிகள் மட்டும்தான். யஅமலு மா ஷிஅ்தும், நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை நீங்க செய்யலாம், நான் உங்களை மன்னிச்சிட்டேன். அவன் செய்யறதுக்கு முன்னாலேயே மன்னிச்சிட்டேங்கிறான் அல்லாஹ். நான் உங்களை மன்னிச்சிட்டேன், உங்களுக்கு சொர்க்கங்கிறான். எப்போ நீங்க விரும்பியதை செய்யுங்கள். அவங்க அப்படி செய்ய போறது இல்லை, அது வேற விஷயம். அப்படி ஒரு உத்தரவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அந்த உத்தரவை எடுத்துக்கொண்டு அவர்கள் எதையும் தப்பான காரியங்களை செய்ய போறதில்லை. அல்லாஹ் ரசூலும் எதை விரும்பினார்களோ அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. ஆனாலும் கூட அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? யஅமலு மா ஷிஅ்தும் கத் கஃபர்து லக்கும் அவ் கமா கால், நீங்க விரும்பியதையெல்லாம் நீங்கள் செய்யலாம், நான் உங்களுடைய பாவத்தை பிழை பொறுத்தேன். இது சொர்க்கவாதி அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். அப்படி ஒரு சிறப்பு பத்ருவாசிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு விஷயம் நாம் சொல்லி இருக்கிறோம். இந்த பத்ரையினுடைய வரலாற்றை பேசுவதற்கு முன்பாக ரெண்டு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறோம். ஒன்று, இந்த பத்ருவாசிகளை கொண்டு, பத்ரு சஹாபிகளாக இருக்கக்கூடிய அந்த நாதாக்களை கொண்டுதான் இந்த இஸ்லாம் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு தலீலை நம்ம சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, பத்ரில் முஸ்லீம்கள் தோற்று போய் இருந்தால் அல்லாஹ்விடத்திலேயே ரசூல் சொல்றாங்க, இன்னக்க லம் துஅபது அபதா, இந்த படை தோற்று விடுமையானால் அல்லாஹ் நீ இனிமேல் வணங்கப்பட மாட்டாய். அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, இன்னக்க லம் துஅபத் அபதா, இனிமேல் இந்த உலகத்தில் இறை வணக்கம் என்பதே இருக்காது, நீ வணங்கப்பட மாட்டாய் என்று சொல்றாங்க. இப்ப இதிலிருந்து பத்ர் சஹாபிகளை கொண்டு தான் இந்த இஸ்லாம் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக, பத்ர் சஹாபிகளுக்கென்று தனி ஒரு அந்தஸ்தையும் சிறப்பையும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அது நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம், உங்களுக்கு தடை இல்லை. நீங்க எதையும் செய்யறதுக்கு அவங்களுக்கு முழு அனுமதியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்படி ஒரு அனுமதி அந்த 313 சஹாபிகளுக்கு மாத்திரமே. இதிலிருந்து நாம் புரிய முடிகிறது அவங்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான், எவ்வளவு பெரிய சிறப்பை கொடுத்திருக்கிறான். காரணம் என்ன? அப்படி ஒரு தியாகம்.